வணக்கம் அன்பான நேயர்களே, சிம்ம ராசிக்குரிய வைகாசி மாத ராசி பலன்கள். மற்றவர்களின் கருத்துக்கு செவி சாய்க்கும் சிம்ம ராசி நேயர்களே, வைகாசி மாத கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் சூரியன் தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். அவரோடு குருவும் இணைந்திருக்கிறார். எனவே தொழில் வளம் சிறப்பாக இருக்கும். தீட்டிய திட்டங்கள் நிறைவேறும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த மாற்றங்களும் ஏற்றங்களும் வந்து சேரும். குருவின் பார்வை தனஸ்தானத்தில் பதிவதால் பொருளாதாரம் சிறப்பாகவே இருக்கும். ரிஷபம் சுக்கிரன். வைகாசி ஏழாம் தேதி ரிஷபராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். தொழில் ஸ்தானாதிபதி சுக்கிரன் தொழில் ஸ்தானத்திற்கு வருவது நல்ல நேரம்தான். தொழில் வெற்றி நடைபோடும். புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக வந்து சேரும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். வாடகை கட்டிடத்தில் இயங்கும் தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றலாமா என்று யோசிப்பீர்கள். பொருளாதார நிலை உயர்ந்திருப்பதால் குடும்பத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களையும் ஆடம்பர பொருட்களையும் வாங்கி சேர்க்க முன் வருவீர்கள். ரிஷபம் புதன். வைகாசி பதினோராம் தேதி ரிஷப ராசிக்கு புதன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு தன லாபாதிபதியானவன் புதன். அவர் ராசிக்கு பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது தொழில் வளர்ச்சி திருப்தி தரும். கிளை தொழில் தொடங்கும் யோகம் உண்டு. வெளிநாட்டு வணிகத்தால் ஆதாயம் கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டு மகிழ்வீர்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மனதிற்கு நிறைவு தரும் விதத்தில் நல்ல ஊதியம் கிடைக்கும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் கைகூடும். உங்கள் ஆலோசனைகளை ஏற்று நடந்து வெற்றி பெற்றதன் விளைவாக பலரும் உங்களை பாராட்டுவார்கள். பணியாளர்கள் பக்கபலமாக இருப்பார்கள். பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சியிலும் அனுகூலம் கிடைக்கும். மேசம் செவ்வாய். வைகாசி பதினெட்டாம் தேதி மேசராசிக்கு செவ்வாய் செல்கிறார். உங்கள் ராசிக்கு யோகம் செய்யும் கிரகம் செவ்வாய். அவர் தன் சொந்த வீட்டில் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது சகல சௌபாகியங்களும் கிடைக்கும். எதை எந்த நேரம் நீங்கள் செய்ய நினைத்தாலும் அதை அந்த நேரம் செய்து முடிப்பீர்கள். எடுக்கும் முயற்சிகள் எல்லாவற்றிலும் வெற்றி கிடைக்கும். இல்லத்தில் மங்கள ஓசை கேட்பதற்கான அறிகுறி தென்படும். சொத்துக்கள் வாங்கவும் விற்கவும் உகந்த நேரம் இது. மிதுனம் புதன். வைகாசி இருபத்தேழாம் தேதி மிதுன ராசிக்கு புதன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு தன லாபாதிபதியானவர் புதன். அவர் லாபஸ்தானத்திற்கு வரும்போது தொட்டது துலங்கும். தொழிலில் முன்னேற்றம் அதிகரிக்கும். உற்றார் உறவினர்களிடையே உங்கள் மதிப்பு உயரும். வெற்றி வாய்ப்புகள் வீடு தேடி வரும். வெளிநாட்டில் இருந்து ஆதாயம் தரும் தகவல்கள் கிடைக்கும். அரசியலில் உள்ளவர்களுக்கு நல்ல பொறுப்புகள் வந்து சேரும். மிதுனம் சுக்கிரன். வைகாசி முப்பத்தோராம் தேதி மிதுன ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். உங்கள் ராசிக்கு மூன்று பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் லாபஸ்தானத்திற்கு வரும்பொழுது எதிர்பார்ப்புகள் அனைத்தும் நிறைவேறும். வருமானம் உயரும். வியாபாரம் வெற்றி நடைபோடும். உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் கிடைக்கும். திட்டமிட்ட காரியங்களை திட்டமிட்டபடியே செய்து முடித்து வெற்றி காண்பீர்கள். பொது வாழ்வில் உள்ளவர்கள் ஓய்வில்லாத உழைப்பின் காரணமாக உன்னத நிலையை எட்டி பிடிப்பீர்கள். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்கள் எதிர்பார்த்த லாபத்தை பெறுவார்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளின் பாராட்டுகள் வந்து சேரும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடும். மாணவ மாணவிகளுக்கு எதிர்பார்த்த இலக்கை அடைய வழி பிறக்கும். பெண்களுக்கு வரவு செலவுகள் திருப்தி தரும். வரன்கள் வந்து மகிழ்ச்சி விக்கும். இந்த மாதம் நடராஜர் வழிபாடு குதூகலம் வழங்கும். பணத் தேவையை பூர்த்தி செய்யும் நாட்கள் மே பதினெட்டு, பத்தொன்பது, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, ஜூன் மூன்று, நான்கு, எட்டு, ஒன்பது. மகிழ்ச்சி தரும் வண்ணம் பிரவுன்.